Pandigavanur Siva Vishnu கோவிலில் தை மாத பிரதோஷ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பண்டிகாவனூரில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவா விஷ்ணு கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தை மாத வளர்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலாலீஸ்வரருக்கும் திரிபுர சுந்தரி தேவிக்கும் சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், விபூதி மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து ஆலாலீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், விபூதி மற்றும் வாசனை திரவியங்களுடன் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் திரிபுர சுந்தரி தாயாருக்கும் ஆலாலீஸ்வரருக்கும் நந்தியாருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க பக்தர்கள் புடைசூழ சிவபெருமான் மூன்று முறை பிரகார உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இவ்விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.